வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நம்ம சனி பெயர்ச்சிக்கு உண்டான சிறப்பு பலன்களை தான் பார்க்க போறோம். சனி பெயர்ச்சினாலே எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். இந்த சனி பெயர்ச்சியிலாவது நம்மளுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் வராதா, வாழ்க்கையில ஒரு நல்ல திருப்பங்கள் வராதா, வாய்ப்புகள் வராதா அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதற்குண்டான ஒரு முழுமையான ஒரு பதிவாக தான் இந்த சனி பெயர்ச்சி பலன்கள். இந்த சனி பெயர்ச்சி எப்போ ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது, காலபுருஷனுக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் கும்ப ராசியில இருக்கிறார். இவர் மார்ச் மாதம் 29ஆம் தேதி மீன ராசிக்கு விரயஸ்தானமான, காலபுருஷனுக்கு விரயஸ்தானமான அந்த மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த மார்ச் மாதம் 2025 பெயர்ச்சி ஆகக்கூடிய அந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2.5 வருடங்களுக்கு. இவர் எப்போ அடுத்த ராசிக்கு மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகுவார் அப்படின்னு பார்க்கும்போது 2027 ஜூன் மாதம் 3ஆம் தேதி தான் பெயர்ச்சி ஆகிறார். அதனால இந்த 2.5 வருடங்கள் இந்த மீன ராசியில இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் எல்லா ராசி அன்பர்களுக்கும் நிறைய ஒரு மாற்றங்களையும் திருப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக தான் இருக்க போகுது. ஏன்னா சனி பகவான் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா குருவினுடைய இடம், குருவோட இடம் இருக்கிறதுனால அவர் எல்லாருக்கும் வாய்ப்புகளும் கொடுத்து அதற்குண்டான ஒரு நல்ல பலன்களையும் ஒரு திருப்பத்தையும் கொடுக்க போறார் இந்த சனி பகவான். நம்ம ஒவ்வொரு ராசிகளுக்கும் உண்டான வாய்ப்புகள், மாற்றங்கள், நீங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் எல்லாத்தையுமே நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். நீங்க இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை சென்னை புத்தக கண்காட்சியில் விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது.
dhanusu rasi அன்பர்களுக்கு சனி பகவான் முழுமையான விடுதலையாகப்பட்ட அந்த அர்த்தாஷ்டம இடத்துல பயிற்சியாகிறார். 4ஆம் இடம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா சுகஸ்தானம், மாத்ருஸ்தானம். இந்த இடத்துல அந்த சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால ரொம்ப எளிமையாக வாழ்ந்து வாழ்க்கையில போராடி வெற்றி பெற்ற இந்த dhanusu rasi அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் மிக பெரிய வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னா இது நாள் வரைக்கும் பொறுத்தார் பூமி ஆழ்வார்ன்ற சொல்றதுக்கு தகுந்தாப்புலதான் நீங்க dhanusu rasi அன்பர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. எந்த அளவிற்கு பூமி தாயே இந்த அளவுக்கு பொறுமையா இருக்காது. ஆனாலும் இந்த dhanusu rasi அன்பர்கள் வாழ்க்கையில ஏற்பட்ட அந்த போராட்டங்கள் மத்தியில பாத்தீங்கன்னா ரொம்ப பொறுமையா இருந்து எல்லாத்தையுமே நீங்க ஹேண்டில் பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க. எல்லா இடத்துலையும் தொழிலாகட்டும், அடுத்து குடும்பமாகட்டும், வேலையாகட்டும், அடுத்து பாத்தீங்கன்னா நட்புகளாகட்டும், கணவன் மனைவி உறவாகட்டும், எந்த இடத்துலனாலும் சரி கடந்த 7 வருடங்களாக சந்தித்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த சனி பெயர்ச்சி இந்த dhanusu rasi அன்பர்களுக்கு கொடுக்க போகுது. ஏன்னா இந்த dhanusu rasi அன்பர்களுக்கு 4ஆம் இடத்துல பெயர்ச்சி ஆகிறதுனால 4ஆம் இடத்துல இருந்து எல்லா பார்வையும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கிறார். அடுத்து உங்களுடைய 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். உங்களுடைய ராசியையும் அந்த சனி பகவான் பார்க்கிறதுனால வேலை சம்பந்தமான ப்ரமோஷன்ஸ், பதவி உயர்வு, டிரான்ஸ்ஃபர், நீங்க டிரான்ஸ்ஃபர் கேட்டீங்கன்னா போறோம், எந்த இடத்துக்கு வேணும் சொல்லு நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த அதிகாரிகள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த dhanusu rasi அன்பர்களுக்கு. இந்த dhanusu rasi அன்பர்களுக்கு வேலை இடமாற்றம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் இந்த dhanusu rasi அன்பர்களுக்கு. இல்லை எனக்கு வேலை இடமாற்றம் செய்யறதுக்கெல்லாம் விருப்பம் இல்லை மேடம், என்னுடைய வருமானத்துல வளர்ச்சி இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா 100% வருமான வளர்ச்சி இருக்க போது. உங்களுடைய பழைய கடன்களை எல்லாத்தையுமே முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு தருணம். கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்களாக சேமிச்சு வச்சிருக்கிறீங்க கடன்களை. எல்லாரும் வருமானத்தை தான் சேமிச்சு வைப்பாங்க. ஆனா இந்த dhanusu rasi அன்பர்கள் நீங்க சேமித்து வைத்தது உங்களுடைய கடன்கள் மட்டுமே. கிட்டத்தட்ட ஒரு 50 லட்சம் அளவிற்கு உங்களுக்கு 50 லட்சம் மதிப்பு அளவிற்கு அந்த கடன் இருக்குதுன்னா இந்த காலகட்டம் அந்த 50 லட்சத்தையும் முழுமையாக அடைத்துட்டு தான் நீங்க மற்ற வேலையை பார்ப்பீங்க. அந்த அளவிற்கு வருமான வளர்ச்சின்றது இந்த காலகட்டத்துல இருக்க போது இந்த dhanusu rasi அன்பர்களுக்கு. அடுத்து 6ஆம் இடத்தை அது சனி பகவான் பார்க்கறதுனால வேலையில நான் சொன்ன மாதிரி நிறைய மாற்றங்கள், இன்க்ரிமெண்ட்டு, ப்ரமோஷன்ஸ் எல்லாமே இருக்கும். வெளிநாடு வாய்ப்புகள் உங்களை தேடி மட்டும்தான் வரக்கூடிய ஒரு நேரம். எந்த ராசி அன்பர்களுக்கு போகுதோ இல்லையோ, இந்த dhanusu rasi அன்பர்களை மட்டும்தான் இந்த காலகட்டம் எல்லாமே சாங்ஷன் ஆகும். விசா சாங்ஷன் ஆகட்டும் இந்த dhanusu rasi அன்பர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா விசாவும் work visa, permanent visa, PR எல்லாமே சாங்ஷன் ஆகக்கூடிய ஒரே ஒரு ராசி அன்பர்கள் இந்த dhanusu rasi அன்பர்களுக்கு மட்டும்தான் சாங்ஷன் ஆகும். அந்த அளவிற்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களுக்கு மட்டுமே சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த sani peyarchi இந்த dhanusu rasi அன்பர்களுக்கு இருக்க போகுது. தொழில் முறையில அப்படின்னு பார்த்தோம்னா தொழில்ல நீங்க தைரியமா என்ன ரிஸ்க் வேணாலும் எடுக்கலாம். இது நாள் வரைக்கும் பயந்து பயந்து நம்ம போட்ட மூலதனம் எடுக்க முடியுமா, இல்ல அப்படியே போட்டாலும் நீங்க பாத்தீங்கன்னா அதை கடனுக்கு மட்டும்தான் நீங்க கழிச்சிட்டு இருப்பீங்க. அந்த அளவிற்கு அந்த தொழில ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையை அனுபவித்த இந்த dhanusu rasi அன்பர்களுக்கு இப்போ நீங்க வைக்கிறது தான் சட்டம். அந்த தொழில்ல என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை மாத்திரம் செய்யுங்க, மீதி எல்லாத்தையுமே அந்த சனி பகவான் பார்த்துப்பாரு. அந்த அளவிற்கு அந்த சனி பகவான் உங்களோட டிராவல் பண்ணக்கூடிய ஒரு தருணம் தான். ஏன்னா எந்த அளவிற்கும் இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா இந்த dhanusu rasi அன்பர்களை மாதிரி ஏழரை சனியில இன்னும் அந்த ஏழரை சனி பிரச்சனை முடியல. மேடம் 7 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின கடனையே நான் இன்னும் கட்டிட்டு இருக்கிறேன். 7 வருஷத்துக்கு முன்னாடி ஒண்ணுமே சொல்லலை, என் மனைவி என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டா, அந்த அளவிற்கு வேதனையும் வலியையும் தாங்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க.
அவர்களுக்கு எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா அதாவது உங்களுடைய வலிக்கு ஒரு மருந்தாகக்கூடிய ஒரு நிவாரண பெயர்ச்சியாக தான் இந்த சனி பெயர்ச்சி இருக்க போகுது. அந்த அளவுக்கு அந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான எந்தெந்த இடத்துலலாம் அவன் எடுக்கிற முடிவு உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. அந்த அளவிற்கு இந்த சனி பகவானுடைய உறுதுணை உங்களுக்கு முழுமையாக 100% இருக்க போகுது. இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா குடும்பத்துல குழந்தைகளா இருக்கிறாங்க அல்லது குழந்தைகளினுடைய வளர்ச்சிக்காக இருக்கிறீங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல லைஃப்பை செட்டில் பண்ணணும், என்னுடைய குழந்தை நல்ல படிப்பு படிக்கணும், நல்ல ஒரு வேலை வாய்ப்புல இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுடைய வளர்ச்சி உங்க கையில இந்த காலகட்டத்துல இருக்கு. ஏன்னா எது வேணாலும் செய்யறதுக்கு தயாரா இருக்கிறீங்க இந்த காலகட்டத்துல. அப்படி இருக்கும்போது இந்த dhanusu ராசி அன்பர்களுடைய குழந்தைகள் இந்த காலகட்டம் இந்த 2.5 வருடங்கள் முழுமையான ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடைகள் விலகக்கூடிய ஒரு நேரம். அடுத்து குழந்தை பாக்கியமே இல்லை, எனக்கு ஒரு 5 வருஷம் ஆச்சு கல்யாணமாகி இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, ஏன்னா திருமணமாகி 2 வருஷம் 1 வருஷம்ன்றது மினிமம் பீரியட், அந்த இயற்கையாகவே குழந்தை கருத்தரித்தல் விஷயங்கள் இல்லை, அதையும் தாண்டி போயிடுச்சு அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை முழுமையா ஆய்வு செய்துக்கோங்க. ஏன்னா ஜாதக ரீதியாக சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை புத்திர பாக்கியத்துல சில தடைகள் இருக்கும். அதற்குண்டான பிரீத்திகளை செஞ்சிட்டீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இல்லை திருமணமாகி 1 வருடம் தான் ஆகுது அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த dhanusu ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த dhanusu ராசி அன்பர்கள் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் இந்த சனி பெயர்ச்சியின் போது, ஏன்னா இந்த 7 வருடம் நீங்க போகாத கோயில் இல்லை, நீங்க வழிபடாத தெய்வங்கள் இல்லை, நீங்க கடைபிடிக்காத ஒரு சாஸ்திரங்கள் இல்லை, அந்த அளவுக்கு எல்லாத்தையுமே செஞ்சு பார்த்துட்டீங்க. ஆனா எதுவுமே எனக்கு கை கொடுக்கல மேடம், இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம். நீங்க எது பண்ணினாலும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்க போகுது. அதனால வீட்டுல காலையும் மாலையும் வீட்டுல விளக்கேத்துனாலே போதும், இந்த dhanusu ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அதாவது 10 வருடத்திற்கு இல்லாத ஒரு வளர்ச்சியை இந்த dhanusu ராசி அன்பர்கள் சொந்தமாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு நேரம். அடுத்து பார்த்தீங்கன்னா சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய ஒரு நேரம், சொந்தமாக சில விஷயங்களை நீங்களே முன்னின்று முடிவு எடுத்து, ஏன்னா இது நாள் வரைக்கும் உங்க முடிவையும் உங்களுடைய வார்த்தையும் மதிக்காத குடும்பங்களே இருப்பாங்க. கணவன் உங்க பேச்சை மதிக்க மாட்டார், மனைவி உங்க கணவன் பேச்சை மதிக்காத ஒரு குடும்பங்கள்லாம் இருக்கு dhanusu ராசியில. அது எல்லாமே அப்படியே தலைகீழா மாறுவதற்கு, நீ என்ன சொல்றியோ சொல்லு நான் செய்றேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இந்த dhanusu ராசி அன்பர்களுக்கு கேட்கறதுக்கே ரொம்ப இனிமையா இருக்கும் எல்லாருக்குமே dhanusu ராசி அன்பர்களுக்கு. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு டயத்தை தான் ரொம்ப எதிர்பார்த்து உட்கார்ந்துட்டு இருந்தீங்க. அது எல்லாமே சூப்பரா நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்களை நீங்க ஆய்வு செய்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரியாக அந்த சனி பெயர்ச்சி இருக்க போகுதுன்றது தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை சென்னை புத்தக கண்காட்சியில் விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது.